இன்னமும் அரசாங்கம் நெல் வைக்க இடம் இல்லாம விவசாயிகிட்ட இருந்து நெல் வாங்கலையாம். நேற்றைய செய்தித்தாள்ல செய்தி, விவசாய நெல்லு மூட்டையில வைக்க இடம் இல்ல, சாராய பாட்டில் வைக்க மட்டும் மாளிகையா கட்டி வைக்கிறாங்க.
நேற்று ஒரு ஆள் போயிட்டு திரும்பிட்டு வந்துட்டேன் நெல் போட.
சிரிக்காதீங்க, சற்று சிந்திச்சு பாருங்க, தயவு செய்து சிந்தி. வேதனையோட இருக்கேன் நான், வேதனையோட சொல்றேன். ஒரு நெல்லு வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு அரசாங்கம் விவசாயிகள்ட்ட இருந்து கொள்முதல் பண்ண தடை போட்டு வச்சிருக்கு. நாளாக இப்ப வைக்க வைக்க முடியாது. சரி பரவாயில்ல, அதையும் வித்துறா சில பேர் அவங்க சொன்ன விலைக்கு வாங்கிட்டு போறவன் என்ன செய்யறான் தெரியுமா? அந்த நெல்லை அவிச்சு அரிச்சு அரைச்சு அரிசி ஆக்கி அவன் சாக்கில் போட்டு அவன் விலை வச்சு விற்கிறான். அதை வாங்கி தின்னுட்டு நம்மளும் சாகுறோம். இதை விட கேவலம் எந்த நாட்டுல இருக்கு? நினைச்சு பாருங்க. நம்மகிட்டே கொண்டு வந்து நம்மோட நெல்லை நான் அவன் விலைக்கு விற்கிறேன் அரிசியை.
ம்
ஆனா நம்ம உற்பத்தி பண்ண பொருளுக்கு நம்ம விலை சொல்ல முடியல. என்ன போக்கு இதெல்லாம்? நல்லா யோசிக்க வேண்டாமா? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால எல்லார் வீட்லயும் பட்டறை கட்டி விதை நெல் வச்சிருந்தீங்களே, இன்னைக்கு இருக்கா?
எதுல?
ஏன் இல்ல? யார் விதை நெல்லை பறிச்சது? யார் பறிச்சு யாருக்கிட்ட கொடுத்தது? இன்னைக்கு விதை வாங்கணும்னா மேன் சாண்டர் நிறுவனத்துக்கிட்ட தான் இருக்கு, வேற எவன்ட்டையும் இல்ல. அந்த விதை நெல்லை பறிச்சு கொடுத்தது யாரு? அப்படி பேரும் சேர்ந்து பேசாம இருக்காங்க. எல்லாம் யோசிச்சு பாருங்க.